பொருளாதாரங்கிறது நம்ம வசதியாக வாழ்றதுக்காக வீடு, பங்களா, காரு, இதெல்லாம் பொருளாதாரம். ஒழுங்காரு, நல்லா சம்பாரி, செட்டில் ஆயிரு, என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படியெல்லாம் கேள்வி தான் கேட்பாங்களே தவிர யாராவது ஒருத்தர் இங்கே வா நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், இதுதான் மெத்தட் அப்படின்னு சொல்லி கொடுத்தது இல்லைங்க. நானும் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஒரு 2 மணி நேரம் தேவைப்படுது அவங்களுக்கு பேசி புரிய வைக்கிறதுக்கு. இப்படி நான் இது வரைக்கும் ஒரு 1000 பேர்த்துக்கு புரிய வச்சிருப்பேன். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். தர்ம வாழ்வாதார வித்தை இப்படின்னு தமிழ்ல சொன்னா யாருக்கும் புரியாது. தர்ம வாழ்வாதார வித்தை இதுதான் சரியான பெயர். நமது வாழ்வாதாரத்தை எப்படி தர்மத்தின்படி ஒழுங்காக வைத்துக் கொள்வது என்ற கலையை கற்றுக் கொடுக்கும் வகுப்பு. மீண்டும் சொல்கிறேன், பிஸ்னஸ் அப்படிங்கிறது வேற, வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வேற, பொருளாதாரம்ங்கிறது வேற. பிஸ்னஸ்னா எதையாவது பண்ணி சம்பாதிக்கணும், அவ்வளோதான். அது அவ்வளோதான் மரியாதை. வாழ்வாதாரங்கிறது நம்ம வாழ்க்கை, நமது வாழ்க்கை ஒழுங்கா இருக்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஃபெசிலிட்டி. பொருளாதாரங்கிறது நம்ம வசதியாக வாழ்றதுக்காக வீடு, பங்களா, காரு, இதெல்லாம் பொருளாதாரம். புரிஞ்சுக்கங்க, மூணுக்கும் வித்தியாசம் இருக்கு. தர்ம வாழ்வாதார வித்தை. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தர்மம்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வகுப்பே புரியும். இந்த உலகத்தில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கு காரணம் என்னவென்றால் தர்மம் என்பது யாருக்குமே தெரியவில்லை. எல்லாரும் தர்மம்னா தப்பா புரிஞ்சிருக்காங்க. தர்மம் பண்றேன் அப்படிம்பாங்க, அதுக்கு பேரு தானம். பிறந்தநாள் அப்ப போய் ஒரு ஆசிரமத்துல சாப்பாடு வாங்கி கொடுத்தது தர்மம் இல்லை, தானம் கொடுக்குறீங்க. தானம் வேற, தர்மம் வேற. தர்மம் என்பது ஒரு புரிதல். அதனால நாம இந்த வகுப்புல என்ன கத்துக்க போறோம்னா, தர்ம வாழ்வாதார வித்தை கத்துக்க போகிறோம். இந்த வித்தையை பள்ளியில் யாருமே சொல்லிக் கொடுக்கவில்லை, கல்லூரியில் யாருமே சொல்லிக் கொடுக்கவில்லை, அப்பா அம்மா நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆனால் நம்ம எல்லோரும் திட்டிக் கொண்டே இருப்பார்கள். ஒழுங்காரு, நல்லா சம்பாரி, செட்டில் ஆயிரு, என்ன பண்ணிட்டு இருக்க, இப்படியெல்லாம் கேள்விதான் கேட்பாங்களே தவிர யாராவது ஒருத்தர் இங்கே வா நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், இதுதான் மெத்தட் அப்படின்னு சொல்லி கொடுத்தது இல்லைங்க.
இந்த வகுப்பு நான் ஏன் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கடந்த ஒரு 20 வருடமாக நான் தினமும் ஒரு 100லேருந்து 300 பேருக்கு இலவசமாக ஆலோசனை கொடுத்துட்டு வரேங்க. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும், ஹெல்த் சம்பந்தமாக, மனம் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக, பொருளாதாரம் சம்பந்தமாக ஆலோசனை கொடுத்துட்டு வரேன். அப்போ என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்கறது, சார் எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க, நான் கிளம்பி வந்துடுறேன் சார், எனக்கு பிஸ்னஸ்க்கு ஐடியா கொடுங்க, எப்படி சம்பாதிக்கிறதுன்னு டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு 2 மணி நேரம் தேவைப்படுது அவங்களுக்கு பேசி புரிய வைக்கிறதுக்கு. இப்படி நான் இது வரைக்கும் ஒரு 1000 பேர்த்துக்கு புரிய வச்சுருப்பேன். பல நேரம் டைம் இருக்காது, இப்போ ஷார்ட்டாக பேசிடுவேன். அப்புறம் தான் யோசித்தேன், இது ஒரு வகுப்பாக எடுத்துட்டா, அதை ரெக்கார்டிங் பண்ணிட்டா, அதை நம்ம ஆன்லைனில் யூடியூப்ல எல்லாம் கொடுக்கும் பொழுது இனிமேல் யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்களுக்கு டீட்டெயிலாக தெளிவாக இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த வகுப்பில் முழுமையாக இந்த வகுப்புடைய டாபிக் வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிறனால அது சம்பந்தமாக தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். இது ஒரு ஸ்பெஷல் கிளாஸ். எல்லோரும் புரிஞ்சுக்குங்க, வியாபாரங்கிறது தப்பே இல்லைங்க, பிஸ்னஸ்ங்கிறது தப்பு இல்லை. பல பேர் அவர் பயங்கரமான பிஸ்னஸ்காரங்க. புரிஞ்சுக்குங்க, பிஸ்னஸ் அப்படின்னா இங்கிலீஷில், தமிழில் வியாபாரம். வியாபாரம் தப்பு இல்லைங்க, தப்பான வியாபாரம் தான் தப்பு. வியாபாரங்கிறது ஏதாவது ஒரு வழி செஞ்சு, ஏதோ ஒரு வேலையை செஞ்சு வருமானத்தை நம்ம ஈட்டிக்கிறது, அவ்வளோதானே. இது வியாபாரம் எப்படி தப்பா இருக்கும்? புரிஞ்சுக்குங்க, வியாபாரம் என்பது தப்பல்ல, அந்த வியாபாரத்தை தப்பாக செய்வதுதான் தப்பு. நியாயமா தர்மப்படி வியாபாரம் செய்யலாம். அதைத்தான் நாம இந்த வகுப்புல பார்க்க போறோம். ஓகே, இந்த வகுப்புடைய கான்செப்ட் முதல்ல சொல்றேன். தர்ம வாழ்வாதார வித்தையுடைய கான்செப்ட் என்னன்னா, நல்லா கவனிங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த கான்செப்ட் தான் இந்த மொத்த வகுப்புடைய கான்செப்ட். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் பேசுவேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் நீங்க எந்திரிச்சு வீட்டுக்கு போனாலும் நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஐ மீன், அதுக்காக வீட்டுக்கு எந்திரிச்சு போயிட வேண்டாங்க. இது புரிஞ்ச ஒருத்தருக்கு எல்லாமே புரிஞ்சிருங்கிறாங்க. மொத்த கான்செப்டை குயிக்காக சொல்ல போறாங்க. ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். உலகில் உள்ள ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த துறை நமக்கு மிகவும் பிடித்ததாக இருக்க வேண்டும்.
அந்த துறையில் உள்ள நல்லதை கெட்டதை முழுமையாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். செய்து முடித்த பிறகு அந்த துறையில் நாம் அந்த துறையை ஒழுங்குபடுத்தும் வேலையை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அந்த துறையில் கெட்டது செய்யும் நபர்களை ஒழித்து கட்ட வேண்டும். அதன் மூலியமாக நமக்கு ஒரு வருமானம் கிடைக்க வேண்டும். அதை வைத்து நமது வாழ்வாதாரத்தை மெயின்டைன் செய்து கொள்ள வேண்டும். இதாங்க கான்செப்ட். சிம்பிள், இவ்வளவுதான். மீண்டும் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏதாவது ஒரு துறை அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு டவுட் வரும், அதான் ஏதாவது துறை அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் கேளுங்களேன். எனக்கு ஒரு நாளைக்கு 100 முதல் 300 இமெயில் வரும். healerbaskar@gmail.com. அவங்கவுங்க கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாங்க. இதில் கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி இருக்குன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் எனக்கு மெயில் அனுப்புகிறாரு, சார் சிட்டுக்குருவிகள் எல்லாம் அழிஞ்சிட்டு போகுது, இது சம்மந்தமாக நீங்கள் என்ன ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறீங்க, உடனடியாக அதுக்கு எதனா ஏற்பாடு பண்ணி உடனே அதெல்லாம் காப்பாற்றுங்க. இப்படி ஊரில் எதாக இருந்தாலும் எனக்கு மெயில் வந்துடும், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே இதெல்லாம் பண்ணுங்க. நான் உடனே அவருக்கு மெயில் அனுப்புகிறேன், சிட்டுக்குருவி காப்பாற்றுறதுக்காக எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தவருக்கு. ஓகே, கண்டிப்பாக விரைவில் அதெல்லாம் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்ட்டு. நீங்கள் உங்கள் பேர் என்ன, எந்த ஊரில் இருக்கீங்க, என்ன மாதிரி வேலை செய்கிறீங்கன்னு. உடனே அவர் எனக்கு இந்த பேர், இந்த ஊர், பெங்களூரு, நான் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். உடனே திரும்ப சுமாராக மாதம் எவ்வளோ சம்பளம் இருக்கும், என்ன சார் பெருசாக கொடுத்துட்றாங்க, 2.5 lakhs கொடுக்குறாங்க சார். உடனே திருப்பி மெயில், நீங்கள் மட்டும் வேலைக்கு போய் 2.5 லட்ச ரூபா சம்பாரித்து உங்களுக்கு வீடு காரு பங்களா வாங்கிவிட்டு எனக்கேன் அந்த வேலையை சொல்கிறீர்கள்? என் அப்பா அம்மா மட்டும்தான் என்னை நேர்ந்து விட்டிருக்கிறார்களா? நீங்கள் விவரமாக சம்பாதித்து கொண்டு என்னிடம் சொல்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? எனவே வரும் 1ஆம் தேதி முதல் நமது அலுவலகத்தில் சிட்டுக்குருவியை காப்பாற்றுவதற்கு டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்ண போகிறேன். அதில் நீங்க தான் மேனேஜர். உங்கள் வேலையை ரிசைன் செய்வதற்கு மரியாதையாக வந்து சேருங்கள். 3 நேரம் சாப்பாடு, உணவு, தங்குமிடம் எல்லாமே கொடுத்து கையில் 10,000 ரூபாய் கொடுப்பேன். எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எல்லோரும் நாம் யாருமே பொறுப்பை எடுத்துக்கொள்வதே இல்லை. குறை சொல்லும் வேலையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்தவரிடம் வேலையை தலையில் ஒப்படைக்கும் வேலையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறோம். கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம், அழுது கொண்டே இருக்கிறோம், புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். பொறுப்பை கையில் எடுப்பதற்கு யாருக்கும் துணிவில்லை.
அப்போ இனிமேல் யாராவது எங்கிட்ட வந்து எந்த ஃபீல்டை பற்றி குறை சொன்னீங்கன்னா நீங்கள் அதை மாற்றுங்க உங்களை. அரசியல் சரியில்லைன்னு யாரெல்லாம் புலம்புறீங்களோ, ஏன் உங்களுக்கு ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கு துப்பு இல்லையா, வக்கு இல்லையா? இந்த வார்த்தை ஏன் பயன்படுத்துறேன்னு பாருங்க. அப்போவாவது இப்படி கோவம் வந்து போய் ஆயிருவீங்களோன்னு தான். ஒரு கவுன்சிலராக கூட துப்பு இல்லை, ஆனால் முதலமைச்சரை கண்ணா முன்னா திட்டுவோம், மினிஸ்டரை வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டுவோம். ஏன் திட்டுறோன்னா அவங்க திருப்பி திட்டுறது இல்லை. இதே பக்கத்துக்கிட்டு வர திட்டினா வந்து அடிச்சிருவான். புரிஞ்சுக்குங்க. யாரெல்லாம் திட்டுனா ஒபாமாவை திட்டுவோம், ட்ரம்பை திட்டுவோம், உங்க மேனேஜரை திட்டுங்களே பார்க்கலாம். Good morning sir. அதனால என்ன சொல்ல வரேன்னாங்க, உங்களுக்கு எந்த ஃபீல்டில் நிறைய தப்பு நடக்குதுன்னு ஆதங்கப்படுறீங்களோ, அப்போ என்ன உங்க டியூட்டி என்னன்னா அந்த ஃபீல்டை சரி பண்ணுறது தான் டியூட்டிங்கிறேன். அதை தான் நீங்கள் வியாபாரமாக உங்களோட ஃபீல்டை செலக்ட் பண்ணணும். சோப்பு சரியில்லைங்க, எண்ணெய் சரியில்லைங்க, நீங்கள் ஆர்கானிக் ஷாப்பிங்க. அரசியல் சரியில்லைங்க, நீங்கள் கவுன்சிலர் ஆகுங்க, எம்எல்ஏ ஆகுங்க, மினிஸ்டர் ஆகுங்க, சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி ஆகுங்க. அப்போ புரிஞ்சுங்களா? ஃபீல்டு எப்படி செலக்ட் பண்ணணும்னா, எதில் நிறையா குறை உங்களுக்கு தெரியுதோ அப்போ என்ன அர்த்தம்னா அதில் இருக்கிற நிறை தெரிஞ்சனால தான் குறை தெரியுதுங்கிறேன். எந்த ஃபீல்டு சரியில்லைன்னு ஆதங்கப்படுறீங்களோ அது சரியில்லைன்னு ஏன் தோணுதுன்னா அது சரியா எப்படி இருக்கணும்னு தோணி இருக்குது, அதான் சரியில்லைன்னு தோணி இருக்கு. அப்போ அது நீங்க தானே சரி பண்ண முடியும். ஏன் மற்றவங்களை குறை சொல்றீங்க, அவங்கள போய் திருந்த சொல்றீங்க? இப்போ நான் வந்துங்க ஊர்ல வந்து எண்ணெய் சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நான் வந்து எண்ணெய் கம்பெனி போய் ஸ்ட்ரைக் பண்ணலிங்க, என்ன தப்பா இருக்குன்னு நான் வந்து புலம்பிட்டு இல்லைங்க. உடனே என்ன பண்ணேன்னா அதை கையில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இருக்கும் எண்ணெய் சரியில்லை, செக்கு எண்ணெய் பயன்படுத்த நல்லதுன்னு இதை பிரச்சாரம் பண்ண முதல் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது அப்போ யாருக்குமே தெரியாதுங்க. நான் முதல் முதல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இன்னைக்கு ஒவ்வொரு தெருவுலையும் செக்கு எண்ணெய் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. செக்கு எண்ணெய்ன்னு போட்டுட்டு எதையோ கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். பட் செக்கு எண்ணெய்னு போட்டிருக்காங்களா இல்லையா? இத்தனை வருஷமா செக்கு எண்ணெய் தான் கெட்டதுன்னு சொன்ன அதே கம்பெனிகள்லாம் எங்களிடம் செக்கு எண்ணெய் கிடைக்குன்னு விளம்பரம் பண்றாங்களா இல்லையா? அது சக்சஸ்ங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி பொறுப்பெடுத்து மாத்திர வேலையை செய்யணும். அதவே நீங்க பிஸ்னஸா பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். பாருங்க, வருமானமும் கிடைக்கும். ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறீங்க, கெட்ட விஷயத்தை அழிக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அதனால ஹாப்பியா இருக்கு, மன மகிழ்ச்சியா இருக்கு, திருப்தியா இருக்கு, வருமானமும் வருது. இதுதான் இந்த கான்செப்ட் தான் தர்ம சுயசார்பு பொருளாதார வாழ்வாதார வித்தை.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் 10 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.